கடவுளே, என்னாலும் மழை பெய்யுது, பழந்து கட்டுது, வெளியே காலே வைக்க முடியாது போலயே. எம்மா, அப்படியே நடுக்குது, கால் தரையிலே வைக்க முடியலையே. ஐயோ, இப்போ நான் என்ன பண்ணுவேன்?
ஏ வசந்தி, இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி பண்ணின்னு புலம்பின்னு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. மழை பாட்டு வரும், மழை பாட்டு போகும், ஒன்றும் ஆகாது. என்ன? ஏ, நான் தான் சொல்லுதால, மறுபடியும் என்ன மூக்க உறிஞ்சிரவா? ஏன் வீடு ஏதாவது ஆயிடும்னு பயப்படுறியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் என்ன நினைச்சேன், இன்னைக்கு சின்ன பொண்ணு வீட்டில் மட்டன் குழம்பு செய்கிறாங்களாம், அதான் ரெண்டு கரண்டி வாங்கிடலான்னு பார்த்தேன். அதுக்கு வழி இல்லாம விடாம பேஞ்சுன்னு இருக்குங்க. நானும் கொடையெல்லாம் விரிச்சு பார்த்துட்டேன், அப்படியே காத்தோட அடிச்சுட்டு போயிடும் போல. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுன்னு இருக்கேன். நேராவ நேராவ ஒரே பதட்டமா இருக்குங்க. அவ எதையாவது தின்னுடுவாள்ல, நமக்கு இருக்குமோ இருக்காதோ.
அட யாரா அவ எனக்குன்னு வந்து வாச்சுக்கிறா பாரு. ச்சே, போய் மரியாதையா சோத்த பொங்குற வழியை பாரு. மனுஷாரெல்லாம் நான் இன்னைக்கு இருப்பாங்க நாளைக்கு இருக்க மாட்டாங்களோன்ற பீதியில இருக்காங்க. இவ வேற குழம்பு குழம்புன்னு.
இந்த மனுஷனுக்கு நம்ம கவலை என்னைக்குமே புரியாது. ச்சே. ஏங்க ஏங்க.
ஏ என்ன, உன் கூட பெரிய ரோதனையெல்லாம் இருக்கு எனக்கு.
ஏங்க, நான் எதுக்கு கூப்பிடுறேன் ஏன் கூப்பிடுறேன்னு புரிஞ்சுக்காம இப்படிலாம் பேசுறீங்க?
என்ன பெருசா என்னத்த சொல்லிட்டு போற? என்னத்தையாவது சொல்லி என் உயிரை எடுப்ப அதானே, சொல்லி தொலை. மனுஷார் இப்படி மழைக்கு கூட வீட்டுல ஒதுங்க முடியாம நிலைமையா போச்சு. ச்சே, வீட்டுல இருந்தாலே எப்ப பாரு நையி நையி நையின்னு வாங்கிட்டே இருக்கிறதோட இந்த புயல்ல வந்து செத்துடலாம் போல.
ஏங்க, நான் போய் உங்களை அப்படிலாம் நினைப்பனாங்க? உங்க தங்கச்சி வேற அந்த சின்ன ரெண்டு பசங்களை வச்சு நீ என்ன பாடுபடுறாங்களோ தெரியல. நீங்க ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாம் இல்லைங்க? நீங்களும் என்கிட்ட சொல்லின்னு தான் இருந்தீங்க, ஆஃபீஸில் லீவே கொடுக்க மாட்றாங்க, என் தங்கச்சியை போய் பார்க்கணும், தங்கச்சி பிள்ளைங்களை போய் பார்க்கணும்னு சொல்லின்னு இருந்தீங்க. இப்போ போய் பார்த்துட்டு வந்தா உங்க தங்கச்சிக்கும் ஒரு ஆறுதலாக இருக்கும் இல்லைங்க?
ஆமா வசந்தி, நானும் போய் பார்க்கணும் தான் நினச்சிட்டு இருந்தேன். மனசு ஃபுல்லாக அங்கேயே தான் இருக்கு. ஏற்கனவே எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு. இந்த மழையிலையும் புயல்லையும் அந்த ரெண்டு பசங்களை வச்சு நீ என்ன பாடுபடுறாலோ தெரியல.
ஏங்க, அதுக்கு தாங்க நானும் படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்கேன். இப்பவே போய் பார்த்துட்டு வாங்க. கஷ்ட நேரத்துல பார்க்காத சொந்தக்காரங்க சொக்காரங்களாம் அப்புறம் எதுக்குங்க? அவங்க கஷ்டத்துல தாங்க நம்ம உதவி பண்றதுக்கு இருக்கோம். அவங்க நல்லா இருக்கப்ப நம்ம என்னங்க பண்ண போறோம் சொல்லுங்க பாப்போம். போய் பார்த்துட்டு வந்துருங்க ஒரு ஐட்டம்.
இல்லையே, நீ இப்படிலாம் பேசுத ஆளே கிடையாது. ஏன் ஒரு நாள் ஆபீஸ் லீவு போட்டு போனா ஒரு நாள் சம்பளம் போயிடும். இப்ப லீவு தானே, அதனால எங்கேயோ போய் தொலைடா மனுஷான்றியா?
ஏங்கங்க ஏங்க என்ன இப்படி தப்பு தப்பா யோசிக்கிறீங்க? நான் போய் அப்படிலாம் நினைப்பேனாங்க உங்களை?
ஏன் பரவி என்ன?
ஏங்க அது இல்லைங்க, பொறுமையா நான் சொல்றத கத்தாம நிதானமா கேளுங்க. காரணம் இல்லாம நான் அப்படிலாம் பேசுவேனாங்க? இங்க வாங்க, இந்த படிக்கட்டுல உட்காருங்க வாங்க.
ஏன் இப்படியே சொல்லு.
நீங்க வாங்குங்க நீங்க. ஏங்க அது ஒன்றும் இல்லைங்க, ஒரே மழையும் புயலுமா இருக்கு பார்த்தீங்களா? இப்போ அப்படியே படகு சவாரிலாம் நிறைய பேர் போயிட்டு வராங்கங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, பஸ்லலாம் போகணுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 30 ரூபா 40 ரூபா செலவாகுங்க பஸ் பாரு. அப்புறம் அது இதுன்னு வாங்கிட்டு போகணும் பார்த்துக்கோங்க. இப்போயே நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படிதான் அப்படியே வெள்ளை மாதிரி போயின்னு இருக்குங்க போட்டு அது இதுன்னு அந்த சேவை இந்த சேவைன்னு அப்படியே ஃப்ரீயாகவே கூட்டின்னு போகிறாங்க. அப்படியே நீங்கள் இங்கே ஏறி உட்காந்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே விறு விறு நீங்கள் கூப்பிட்டு போய் உங்கள் தங்கச்சி வீட்டாண்ட இறக்கி விட்ருவாங்க. இல்லைனாலும் அப்படியே ஒரு போட்டு கண்ணாண்ட ஒரு போட்டு அப்படியே இப்போலாம் இந்த பொக்லைனு அது இதுன்னு என்னென்னமோ அதிலலாம் ஏறி போகிறாங்க பார்த்துக்கோங்க. அதில் அப்படியே நீங்கள் ஏறி ஏறி போய் உங்கள் தங்கச்சியும் பார்த்துட்டு வந்துடலாங்க. ஏதாவது வாங்கின்னு வரலனா கூட ஏன் வாங்கின்னு வரலன்னு ஒரு கேள்வி வராது பார்த்துக்கோங்க. மழையாக இருக்குமா, கடைலாம் மூடி இருக்கு, எதையும் வாங்க முடியல அதனால தான்மா அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடலாம் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த நடிகர் அந்த மாதிரி இருக்கவங்களாம் பெட்ஷீட்டு, இந்த பிஸ்கெட்டு, பால் பாக்கெட்டு அதெல்லாம் தராங்க பார்த்துக்கோங்க. அதுவும் அப்படியே நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்கும். என்னங்க சொல்கிறீங்க? ஏங்க என்னங்க இன்னும் யோசனையாக இருக்கீங்க? நீங்கள் இப்படி கதவை திறந்து வெளியே போய் நின்னா மட்டும் போதுங்க, அப்படி போட்டு கேட்டு வரலாம் கூட பரவாயில்ல. அப்படியே இப்படி இப்படி அப்படியே மல்லாக்க கவுந்துருச்சு படுத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அப்படியே அதே அப்படியே அலையக்கா கூட்டுன்னு போயிடுங்க. அப்படியே நீங்கள் எங்கே போய் இறங்கணுமோ அங்கே அப்படியே இறங்கிடலாங்க. என்னங்க சொல்கிறீங்க? 10 பைசா செலவு இல்லாமல் அப்படியே உங்கள் தங்கச்சியை பார்த்துட்டு வந்துடலாம் பார்த்துக்கோங்க. அப்புறமேட்டா அண்ணி ஏன் வரல அப்படி இப்படின்னு ஏதாவது கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நான் ஃப்ரீ பஸ் ஃப்ரீ பஸ்ஸாக ஏறி அப்படியே மாறி போய் அப்படியே ஒரு நாள் கண்டுன்னு வந்துடுறேன். என்ன சொல்கிறீங்க? இதுக்குன்னு தனியாக ஒரு நாள்லாம் போகணும்னு வச்சுக்கோங்க, ஏதாவது 150 செலவாகும் பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், வேற எதுக்கு?
செத்து தொலை, இப்படியே அடிச்சுன்னு போகணுமா? உன்னை வெளியே தள்ளி கதை சாத்துறேன் இரு. 10 5 மிச்சம் பண்ண போறான். 10 5 அவன் அவன் உயிரோட இருக்குமா இல்லையான்னு தெரியாம பதின்னு போயின்னுக்குறான். என்னென்ன பேச்சு பேசுதா பாரு இவ. இவ 10 5 மிச்சம் பண்றதுக்கு நம்ம உயிரை பணையா வைக்கிறாவா?
ஏ நட்டக்காலா, உனக்கு ஒரு கேடு வந்து தொலைய மாட்டுது. எவனையும் அடிச்சுன்னு போகுது இந்த மழை, இவனை அடிச்சுன்னு போக மாட்டுது.
என்னது நெட்டக்காலனா உன?
யாராவது காப்பாத்துங்களே, யாராவது ஓடியாங்க ஓடியாங்க, இந்த மனுஷன் வேற கொல்ல பாக்குறானே. இதான் சாக்கு, மாயும் புயல்ல செத்து போயிட்டேன்னு சொல்லிடுவானே, கதை கட்டிடுவானே, யாராவது வந்து காப்பாத்துங்களே.
செத்து தொலை நீ. நீலாம் உயிரோட இருந்து என்ன காண போற? ஒன்னெல்லாம் நீலாம் ஒரு ஜென்மம், எதுக்கு உயிரோட இந்த பூமிக்கு பாரமா இருக்க? செத்து தொலை.
ஏங்க இன்னைக்கு நீங்க என்ன அடிச்சு கொன்னாலும் பரவாயில்லைங்க, 100 ரூபாய் 200 ரூபாய் செலவாக நான் விடவே மாட்டேன். இப்பவே போய் உன் தங்கச்சியை பார்த்துட்டு வந்துருங்க.
சே காலை விடு. உன்னை அடிச்சு அடிச்சு என் கை கால் தான் வலிக்கு. நீ திருந்தன பாடு இல்ல.
எத்தே போயிட்டு வரட்டா. எல்லாத்தையும் கூட்டி பெருக்கி அள்ளி ஓரமா வச்சுட்டாத்து, எல்லாமே பண்ணிட்டாத்து. நான் போயிட்டு வந்துடுறேன் அத்தே. ரொம்ப மழை வந்துருச்சுன்னா ஒண்ணுமே முடியாது அத்தே. நீங்க வேற, உங்களை பார்க்கவே எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. வீட்டில் இருக்க எல்லா லைட்டையும் நிறுத்தி போட்டு இப்படி முடியெல்லாம் விரிச்சு போட்டு பேய் மாதிரி நின்னு இருக்கீங்களே.
ஏப்பா, கரண்ட் கிரண்ட் வந்து சாக்கு கீக்கு அடிச்சு போச்சுன்னா யாரு என்ன பதில் சொல்றது? அங்க ஃப்ரிட்ஜ்ல இருந்துச்சே, அதெல்லாம் எடுத்து வச்சியா இல்லையா?
எத்த ஃப்ரிட்ஜெல்லாம் நிறுத்தி போட்டேன் அத்தை. பறவை என்ன?
எரும மாடே, உன்னை எடுத்து தானே வைக்க சொன்னேன்.
அதான் எரும மாடு, அதான் நிறுத்தி வச்சுட்டேனே.
என்ன சொன்ன, எருமாடா?
இல்லத்தே, என்னால ஏற முடியல, அதான் கீழேயே நிறுத்தி வச்சிருக்கேன்னு சொன்னேன். எத்தே நேரம் ஆகுது அத்தே. எல்லாரும் காரை கொண்டு போய் மேம்பாலத்தில் நிறுத்திட்டு வந்துட்டாங்க. நானும் போயிட்டு வந்துடுறேன்.
ஏ மாடே, அதெல்லாம் என் புள்ள பாத்துக்குவான், நீ வீட்டோட இரு. எங்கேயா அடிச்சு விட்ட மாடு மாரி பத்தி திரிவ, அப்புறம் உன்னை தேடுறதுக்கு என் பையன் பின்னாடியே வந்து அலைஞ்சுன்னு கிடப்பான்.
அத்தே, உங்க பையன் வந்தா சொல்லிடுங்க, நான் சீக்கிரம் வந்துடுவேன்.
மாடு மாடு வெள்ளத்துல அடிச்சிட்டு போனா கூட தேவலான்னு இருக்கு. என்னன்னு ஓடுது பாரு, சொல்ற பேச்ச கேட்காது. கடவுளே, என்ன தண்ணி போது வெள்ளமா! ஐயோ, எல்லா வீடும் முழுகி போச்சு. நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, போட்ல எல்லாம் போறாவளே, சோறு தரவதா? ஐயோ கடவுளே, ரொம்ப நாள் ஆசை போட்டுக்கு. நம்ம கூட போட்டுக்கு போய் கேட்டா 1000 ரூபாய் 1500 ரூபாய் கேட்பானு ஒவ்வொரு ஆளுக்கு. இப்போ இலவசமாவே கொண்டு போறானுங்க. இப்படியே ஒரு ரைடு போய் வரவங்க கூட அப்படியே ஒரு ரைடு வந்துட வேண்டியதுதான். என்ன என்ன இங்க வாங்க, என்ன இங்க பாருங்க, என்ன நிப்பாட்டுங்க என்ன. ஏய் அம்மா, போறவன் அப்படியே போறானா பாரு. ச்சீ, நினைச்சு விட்டான் மேலலாம்.
ஏ எப்பப்பா, கையை காலை வைக்க முடியல. பாம்பு பூரா தேளு எது வந்தாலும் தெரியாது போல. காரை வேற இப்படி இங்கேருந்து நவுத்தி எடுத்துன்னு போய் அங்கே விடுறதோ. ஒரு வருஷத்து மழை ஒரே நாள்ல பேஞ்ச மாதிரி இருக்கே. ஷே.
அட கடவுளே, இந்த பஞ்சு கிழவி வீடு என்ன பாதி மூழ்கி போய் கிடக்கு. உயிரோட இருக்கா இல்லையான்னு தெரியலையே வயசான காலத்துல. ஏய் சின்னு, சின்னு, சின்ன பொண்ணு, ஏய்.
ஏ நாகமுடி, இங்க என்ன பண்ற?
ஹாய் சின்ன பொண்ணு, என்ன வாக்கிங்கா போற?
ஆமா, வாக்கிங் போறவ. நீயும் வாரியா?
என்ன சின்ன பொண்ணு, ஒரே ஜாலியா இருக்க போல.
ஆமா நானுமுடி, ஒரே ஜாலி தான். எல்லாரும் சுத்தி சுத்தி கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்துன்னு சிரிச்சுன்னு வர பத்தியா நீ? அதே மாதிரி தான் நானும் ஜாலியா ஹோம் டூர் பார்த்துன்னு இருக்கேன்.
சின்ன பொண்ணு, எதுக்கு இப்படி ஏதாவது சொல்லுத? நான் என்ன அதுக்கா வந்தேன்? நான் ஒரு காரியமா வந்தேன்.
நீ மட்டும் தான் காரியமா வருவியாக்கா? என் காரே எங்க மழையில வெயிலையும் அடிச்சுன்னு போயிட்டு போதும், மரங்கிற சாஞ்சிட்டு போதும்னு அதான் மேல பாலத்துல போய் நிறுத்தலான்னு போயின்னு இருக்கேன்.
சின்ன பொண்ணு, பாலத்துக்கா போற? நானும் வரட்டா?
ஏன் நாலு முடி உயிரை எடுக்கிற? நானே ஒரு காரணமா போயின்னு இருக்கேன். என்னை போட்டு சாவடிக்காத மாதிரி தான் நவுரு.
சின்ன நில்லு, நானும் வரேன்.
ஆ! ஈ, யார் அது? ஐயோ, அம்மா! ஆ! ஐயோ, சின்ன பொண்ணு காப்பாத்தி! ஐயோ, சின்ன பொண்ணு ஏதோ கடிக்குது என் மண்டையில. ஆஹா, நல்ல பெரிய மீனால மாட்டிருக்கு போல. இன்னைக்கு இதை பிடிச்சி எப்படியாவது குழம்பு வச்சிடணும். இந்த பக்கம் தான் இருக்கு போல எல்லா மீனும். இதை தெரியாம நான் அந்த பக்கம் இல்ல தொலைவிட்டு கிடந்தேன். அட கடவுளே, முதல்ல வந்துருச்சா? ஐயோ, அது எப்படி மண்டையில பிடிக்கும்? நல்ல பெரிய மீனால இருக்கு, இழுக்க முடியலையே. ஐயம்மா, ஐயோ, முடி, முடி, முடி. எவடா அது? ஐயோ, முடிய பிடிச்சு இழுக்கிறாளுவளே. அடி பாவி பஞ்சுக்கிழவி, வீட்டு மேல உட்கார்ந்து நீ என்னடி பண்ற? மீன் பிடிக்க சொன்னா என் தலையில தூண்டில போடுற உன? யா, இது என்ன மீனுக்கு தூண்டில் போட்டா சன பண்ணி வந்து மாட்டிக்குது. ஏ பஞ்சு, வந்தான்னு வச்சுக்கே முடியெல்லாம் பஞ்சு பஞ்சா பிச்சு எறிஞ்சிரும் பாத்துக்க. ஆள் பார்த்தா என்னன்னு தெரியல, பண்ணி நான் சொல்றதவன உன. ஆ, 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 ஏ எடுபட்டு சிரிக்கே, காலை விடு. ஏ என்னைய பண்ணின்ற உன? ஏ ஏ நாலு முடிக்காரியே, காலை விடு. நான் வேணா புடிச்சு வச்சுக்க மீன்ல பாதி கொடுக்குறேன், விடு விடு. என்னது மீன் கொடுக்குறியா? எவ்வளோ மீன் வச்சுக்கிற? காலம்பரம் பிடிச்ச மீனெல்லாம் ஏன் மருமக உட்காந்து சமைச்சுன்னுக்குறா. இனிமேதான் மீன் பிடிக்கணும், பிடிச்சா கொடுக்கேன். செத்து தொலை. ஏ அம்மா, நாலு முடிக்காரி, இந்த பக்கம் தானே வருவ, உனக்கு இருக்குடி. ஏவ. ஈ மஞ்ச முடி, புடி புடி, சூப்பரா இருக்கு. ஈ மஞ்ச முடி, நீ அப்படி போய் புடில, இங்கனையே புடிச்சு புடிச்சு எனக்கு மீனே ஆப்படல. ஏப்பா, நான் இங்க தானே புடிச்சுன்னு இருக்கேன், நீ போய் அப்படி புடிப்பா. சீ, எப்படி பேசுதான் பாரேன். சீயானா பாட்டி, நம்ம அங்கன போவோம். ஈ கனி, அங்கன போவேணாண்டி. அங்கன போனோம்னு வச்சுக்கியேன், பெருசு பெருசா ஏதாச்சும் பாம்பு பூச்சி ஏதாச்சும் வந்து கடிச்சு விட்டுடும். நம்ம இங்கனையே மஞ்ச முடி கூடவே இருப்போம். அப்பதான் பூச்சிலாம் வந்து அவன் அடிச்சு விடுவான். ஏ கனி, எங்க வீட்ல தான் அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்காங்க. உங்க வீட்ல நீங்க மூணு பேர் தானே இருக்கீங்க. அப்ப எதுக்கு நீ மீன் புடிச்சினே இருக்க? நான் புடிச்சுக்கிறேன்ல, நீ போயேன். ஈ, எங்க வீட்டுல மூணு பேரா? அப்புறம் எங்க அம்மே பக்கத்து வீட்டுல மீன் விப்பாவல, நான் பிடிப்பேன்னா உனக்கு என்ன? ஈ, சீனா, உங்க அம்மா வாராவடி. ஐயோ, இவங்க வேற ஏசுவாங்க. ஈ, சீனா, பெரியம்மா பார்த்தவனா ஏசுவாவடி. இப்ப என்ன பண்ண?
ஏ சீனா, கனி, இங்க நின்னு என்ன பண்றீங்க? உன்னை வீட்டோட இருக்கணும்னு சொல்லிடுவேல. காலை எடுத்து வெளிய வச்சா நறுக்கிடுவேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன். மதி கிடைக்கிறது கிடையாது. இப்ப இருக்க பிள்ளைகளா பிள்ளைகளா இருக்குது. ஏ சீனா!
ஆ, ஏம்மா?
சீனா, தலைய ரெண்டு பிள்ளைங்க கடைசிரும் பாத்துக்க. வெளிய வந்து நீ என்ன சீனா பண்ற? அங்கங்க காய்ச்சல் ஜுரம்னு என்னென்னமோ சொல்லின்னு கிடக்காவ. கேட்கவே காதெல்லாம் அப்ப பயமா இருக்கு எனக்கு. என்ன சீனா பண்ற? உங்க அப்பா எங்க?
எம்மா, அப்பா உறங்கிட்டாவ. எனக்கு ஒரே போர் அடிச்சிச்சா, அதான் கனி கூட இங்க வந்து மீன் பிடிக்க.
என்னது, மீன் பிடிக்கியா? என்ன, அவங்களும் அவ்வளவு மீன் பிடிச்சு வச்சிருக்காங்க, நீ என்ன செய்ய பண்ணிட்டு இருந்த இவ்வளவு நேரம்?
எம்மா, நான் மீன் பிடிக்க இல்ல. மஞ்ச முடிக்கும் கனிக்கும் நான் புழு பிடிச்சு கொடுக்குன்னு இருக்கேன். புழு பிடிச்சி பிடிச்சி தூண்டில வச்சு கொடுப்பனா, அவங்க ரெண்டு பேரும் மீன் பிடிப்பாவ.
ஆ, அப்படியே பெராக்கு பார்த்து நில்லு. ஆன்னு அதுக்கு தான் லாக்கி. அப்படியே உங்க அப்பா நாட்டம் ஒரு கூட இல்ல சியானா உனக்கு. மீன், எம்மா மீன் பிடிச்சு வச்சிருக்கான் பாரு. ஐயோ ஐயோ ஐயோ, 1000 ரூபாய் 500 ரூபாய் மீன். ச்சே, ஒண்ணுத்துக்கும் லாக்கி இல்ல. ச்சே, எனக்கு தான் வந்து பிறந்துக்குது பாரு.
எம்மா, நான் வேணா மீன் பிடிக்கட்டா?
ஆ, மீன் பிடிக்கிட்டான்னு ஹாஸ்பிட்டல்ல போய் யார் அவ 1000 2000 செலவு பண்றது? கையை காலெல்லாம் முறிச்சு போட்டுருவான். மரியாதையா வீட்டுக்கு போ சியானா. கனி, மீன் பிடிச்சதெல்லாம் போதும், மழை வர மாதிரி இருக்கு பாரு. போய் வீட்டுக்கு போய் அம்மாவை குழம்பு வைக்க சொல்லு. பெரியம்மா வரேன்.
பெரியம்மா, நீங்க வரவே வேணாம், நானே போய்க்குவேன்.
ஆமா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது பாரு. உன்னை விடுறதுக்கு வரேங்க, குழம்பு வாங்க வரேன்னு சொன்னேன். பா.
பெரியம்மா, குழம்பு வாங்க தான் வர வேணாம்னு சொன்னேன். நானே கொஞ்சம் மீன் தான் பிடிச்சிருக்கேன். சொத்தோண்டு குழம்பு தான் வரும். ஆ, பெரியம்மா வலிக்கு.
பே, ஆம்பளை பிள்ளைங்களோட விளையாடுறது. போ போ, உங்க அம்மா கிட்டயும் உங்க அப்பா கிட்டயும் வந்து சொல்றேன், எப்ப பார்த்தாலும் ஆம்பளை பிள்ளைங்களோட தான் விளையாடுறான்னு.
சீ, பெரியம்மாவே எனக்கு பிடிக்க இல்ல.
டேய் மஞ்ச முடி, நீ இந்த வயசுல நல்ல விவரமான பிள்ளையா இருப்ப போலயே. உம்மா மீன் பிடிச்சு வச்சிருக்க. அத்தைக்கு ரெண்டு மீன் கூடாண்டா.
ஆ, அன்னைக்கு சியானா எனக்கு ஒரு முறுக்கு கொடுத்தான்னு எப்படி மூஞ்ச காட்டுனீங்க? நான் குடிக்கவே மாட்டேன்.
நீ மீன் குடுக்கலனா கூட பரவாயில்ல, பெருச்சா காட்டுறவனா?
நான் கஷ்டப்பட்டு பிடிச்ச என் மீன். இருங்க, எங்க அம்மா கிட்டே உங்களுக்கு சொல்லி தரேன்.
யார்ட்ட வேணா சொல்லுப்பா. மூஞ்ச பத்தியா நல்லா மூஞ்ச வராட்டம்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, நில்லு.
நாலுமுடி, என்ன இதெல்லாம்?
சின்ன பொண்ணு, எத்தனை பேர் மழை வெள்ளத்துல இந்த மாதிரி குழந்தை குட்டியோட என்னென்னலாம் கஷ்டப்படுவாங்க. அதனால தான் பால் பாக்கெட்டு, பிஸ்கெட்டு, மெழுகுவர்த்தி, தண்ணி இதெல்லாம் இல்லாம எத்தனை பேர் கஷ்டப்படுவாங்க சின்ன பொண்ணு. அதனால தான் சின்ன பொண்ணு, ஒரு நல்ல எண்ணத்துல தான்.
ஓ ஆமா ஆமா நாலுமுடி, நான் கூட எனக்கு கூட இந்த யோசனை இல்லாம போயிடுச்சு பாத்தியா. அங்க பாரு, கார்லாம் எப்படி மிதக்கின்னு போகுது. என் கார் என்ன நிலைமையில இருக்கோ தெரியல. கடவுளே, என் மாமியார் கார்கிட்ட வேற சண்டை போட்டு அடி புடியோட இப்பதான் வந்து முடிஞ்சதே.
ஐயோ சின்ன பொண்ணு, இது புடி, என் கை எப்படி வழுக்கு.
குடு நாலுமுடி, குடு குடு. இவ்வளோ நாள் உன் கூடவே சுத்தின்னு இருக்க, உன் நல்ல மனசு தெரியாம போச்சு பாத்தியா. இந்த நினப்பு எனக்கு வரல பாரு. ச்சே.
சின்ன பொண்ணு, நம்ம கிட்ட இல்லாத பொருளே இல்ல சின்ன பொண்ணு. பால் பாக்கெட்ல இருந்து பிஸ்கெட்ல இருந்து தீப்பெட்டி கூட வச்சிருக்க சின்ன பொண்ணு. வா, அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வருவோம்.
நாலுமுடி, நான் கூட நாளையிலேருந்து தலைகாணி, பெட்ஷீட்டு, இந்த மாதிரி பிஸ்கெட்டு, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள்லாம் எடுத்துட்டு வந்து மக்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்கலான்னு இருக்கேன் நாலுமுடி.
<laughs> நல்ல விஷயம் தான் சின்ன பொண்ணு. எந்த நேரம் வந்து கொடுப்ப?
என்ன கொடுக்கறதுன்னு ஒன்றும் புரியல. நான் தான் போய் வாங்கணும், கடையில எதுவும் திறந்து இல்லை, என்ன பண்ணணும்னு ஒன்றும் தவறியில. சொல்கிறேன் என்ன? ஏன் நாலுமுடி இதெல்லாம் கேட்க? நீயும் சேர்ந்து ஏதாவது கொடுக்க போறியா?
<laughs> உனக்கு விளையாட்டு தான் எப்ப பாரு. அதெல்லாம் இல்ல, நீ கொடுக்குற நேரம் பார்த்து நானும் கியூல நின்னு வாங்குவேன்ல ஏதாச்சும். <laughs> அதான். அது ஒண்ணும் இல்லை சின்ன பொண்ணு, நீ என்ன வேணாலும் சொல்லிட்டேன்னு வச்சுக்கேன், அப்படியே 10 பேர் விட்டு 10 பேர் விட்டு நான் சியனா உங்க அப்பா எல்லாம் நின்னுன்னு வச்சுக்கேன், அப்படியே மறு ரவுண்டு அப்படியே ஒரு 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 2-3 வாட்டி வாங்கிட்டேன்னு வச்சுக்கேன், அப்படியே இந்த வருஷத்தை ஓட்டி போடுவோம். எப்படியே ஏதாவது பெட்ஷீட்டு அது இதுன்னு வாங்காம பிஸ்கெட்டு அது இதுன்னு நொறுக்குது நீ பண்ணோம் எல்லாத்தையும் வச்சுன்னு அப்படியே ஓட்ட வேண்டியதுதான். வேற என்ன?
சீ, நீ திருந்தறதுக்கா நீ? அது இருக்கட்டும் நாலுமுடி, மழை வருது வெள்ளம் வருதுன்னு எப்படி உனக்கு இது மாதிரி உதவி செய்யணுன்ற எண்ணம் வந்துச்சு? எப்படி நீ இதெல்லாம் முன்னாடியே வாங்கி வச்ச?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, போன வாட்டி வெள்ளம் வந்தப்பே இந்த மாதிரி பொருள்லாம் வந்து கிடைக்காம மக்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க பார்த்துக்க. கடை பொட்டி கடை கூட இல்லை பார்த்துக்க. இந்த மாதிரி பிஸ்கெட்டு சின்ன சின்ன பொருள்லாம் நான் ஒரு வாட்டி பால் பாக்கெட் வாங்கி வந்து டீ போட்டே ஆகணும்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு. அதனால சரின்னு சொல்லிட்டு கடைக்கு போன பாரு. அப்போ இந்த மாதிரி தான் ஒரு பொம்பளை 10 ரூபா பால் பாக்கெட் 25 ரூபா சொல்லி கூவி கூவி வித்து நினச்சி பாரு. என்னதான் பண்ணுறதுன்னு மூச்சு இருந்தேன். அப்புறமேட்டு அவரும் வாங்கி தான் ஆகணும்னு சொல்லி வாங்கிட்டாரு பார்த்துக்க. அதான் இந்த வாட்டி எனக்கு ஒரு முன்னாடியே வெள்ளம் வருது புயல் வருதுன்னு சொன்னோடனே ஒரு நினப்பு வந்துச்சு. நம்மளும் இதே மாதிரி இந்த மாதிரி ஒரு 10 ரூபா 20 ரூபா லாபம் வச்சு எப்போ வாங்குறது எப்போ தான் விற்கிறது இந்த மாதிரிலாம். அதனால தான் முன்னாடியே போய் கடைக்கு போய் என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் அப்படியே பொட்டியில் போட்டு அப்படியே நிறைய வாங்கிட்டு வந்து வீட்டில் ஸ்டாக் வச்சிருக்கேன். இன்னும் கூட வச்சிருக்கேன். இதெல்லாம் விற்று முடிச்சுட்டு தான் போய் எடுத்துட்டு வந்து விற்கணும் பார்த்துக்க.
அப்ப நீ இதெல்லாம் வந்து இலவசமா கொடுக்க வரல?
அடே சின்ன பொண்ணு, இப்போ லாபம் பார்க்கலன்னா எப்போ சின்ன பொண்ணு லாபம் பார்க்கறது? எங்கள் வீட்டு வேற ஒரு பக்கம் அந்த ரெண்டாவது வீடு கட்டின்னு இருக்கேன் பார்த்தியா, அது ஒரு பக்கமாக பூசாமல் கிடக்கு ரொம்ப நாளாக காசு இல்லாமல். இது விற்றா காசு வர வச்சு தான் பூசணும் பார்த்துக்க. நானும் ஏழை பழ இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணி வீட்டுக்கு காசு தந்தா தானே சின்ன பொண்ணு உண்டு.
சின்ன பொண்ணு அமைதியா இரு, கஸ்டமர் வராங்க.
அக்கா அக்கா, எங்க பார்த்தாலும் பால் பாக்கெட்டு, பிஸ்கெட்டு, தண்ணி அக்கா எல்லாமே வச்சிருக்கீங்களே அக்கா. எங்க பார்த்தாலும் காலையில இருந்து தேடின்னு இருக்கேன்க்கா, எதுவுமே கிடைக்கலக்கா. நீங்க எப்படிக்கா தரீங்களா?
ஆமா தம்பி, வாங்க வாங்க வாங்க. இதெல்லாம் இலவசமா கொடுக்கணும்னு எனக்கும் ஆசை தான் தம்பி. ஆனா என்ன பண்ண, நாங்களே ரொம்ப கஷ்டவாடி தம்பி. இந்த மாதிரி 10 5 ஏதாவது நானும் வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம், இலவசமாக கொடுக்கலாம் தான் வாங்கி பார்த்துக்கோ. எங்கள் வீடும் ஒரு பக்கமாக அடிச்சுன்னு போயிடுச்சு வெள்ளத்தில். இப்போ நானே அனாதையாக தான் நிற்கிற மாதிரி தான் தம்பி நின்றுன்னு இருக்கேன். கையில் 10 பைசா இல்லை. இதை தான் ஏதாவது விற்று மதியம் சாப்பாட்டுக்கு ஏதாச்சும் வழி பார்க்கணும் தம்பி.
ஐயோ அப்படியாக்கா, சரிக்கா, எனக்கு ஒரு பால் பாக்கெட்டும் ஒரு வாட்டர் பாட்டிலும் தாங்கக்கா.
தம்பி பால் பாக்கெட்டும் வாட்டர் பாட்டிலுமா? சரிப்பா, 100 ரூபா தாப்பா.
அக்கா என்னக்கா பால் பாக்கெட்டும் வாட்டர் பாட்டிலும் ஒரு 40 ரூபா 30 ரூபா தானக்கா இருக்கும்.
ஏன் ஒரு 100 ரூபா கொடுத்து வாங்க மாட்டியாக்கோ? இந்த வெள்ளத்துல பாம்பு வருமா முதல்ல வருமான்னு தவிச்சுன்னு உயிரை கையில பிடிச்சு நின்று வித்துன்னு இருக்க. ஒரு 100 ரூபா கொடுக்கறதுக்கு மேலே இங்கேயும் பாக்குற. போய் பாரு, 4-5 கிலோமீட்டருக்கு கடையும் இல்லை ஒன்றும் இல்லை. வேணா வாங்கி இல்லை வேலையை பார்த்துட்டு போப்பா.
அக்கா அக்கா சரிக்கா கொடுங்க. ச்சே, என்ன பொம்பளையா இது இல்லாமா.
பாத்தியா சின்ன பொண்ணு, 5 நிமிஷத்துல 100 ரூபா சம்பாதிச்சிட்டேன். வா சின்ன பொண்ணு, இப்படி வந்து நின்று நீயும் வியாபாரத்தை பாரு வா, உனக்கு ஒரு 100 ரூபா தரேன். இந்த காலத்துல உழைக்காம யாரு சொல்லு 100 ரூபா கொடுப்பா? நான் தரேன்றல, வா வியாபாரத்தை பார்ப்போம்.
உன்னெல்லாம் ச்சே, நீலாம் என்ன ஜென்மம் நீலா.
ஏழை பஞ்சு, யாரோ நெடிகை வந்து ஃப்ரீயா நமக்கு பால் பவுடரு பிஸ்கட் எல்லாம் தராவ போல. அட ஆமா, நம்ம 4 மணி தான் ஃப்ரீயா எல்லாருக்கும் தருது போல. எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க, ஃப்ரீயா பிஸ்கட் சாப்பாடு எல்லாம் போடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஏமா ஏமா, இது ஃப்ரீயா கிடையாதுமா. ஏமா ஏமா, ஏய் ஏய், எல்லாத்தையும் நான் விக்கிறதுக்கு வாங்கி வந்திருக்கேன், ஃப்ரீ கிடையாது ஃப்ரீ கிடையாது. ஏய் பஞ்சு கிழவி, உன்னை சும்மா விட மாட்டேன். நண்பர்களே, மழை நேரத்துல எல்லாரும் ரொம்ப ரொம்ப பத்திரமா இருங்க. பார்ட் 2 சீக்கிரமா வந்துரும் நண்பர்களே. பாய்.